You know what, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டாய்லெட்டுக்கு ஒரு பெரிய history இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? That was true. இன்றைக்கான நிலமையில மோஸ்ட் ஆஃப் the வீடுகளில் மேபி இந்தியன் toilet இருக்கலாம், இல்லாட்டி வெஸ்டர்ன் toilet இருக்கலாம். பட் இது ரெண்டோட மாடலுமே மிடில் ஏஜில் இருந்தால் ரீப்ளிகேட் ஆனது. ஆக்சுவலி மிடில் ஏஜோட பீரியடில் இருந்த மக்கள் இந்த உலகத்தில் ஆரம்ப கட்டத்தில் எல்லா மக்களுமே திறந்த வழி புல்வெளி கழகமாக தான் இருந்தாங்க. திறந்த வழியில் எங்கே வேணாலும் அவங்க போய் என்ன வேணாலும் பண்ணுற ஒரு விஷயந்தான் இருந்துச்சு. ஆனால் நாள் போக்கில் செல்வந்தர்களும் மன்னர்களும் இதை நாகரிகமற்ற ஒரு காரியமாகவும் பார்த்தாங்க, பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயமாகவும் பார்த்தாங்க. ஸோ அதனால சில செல்வந்தர்களும் சில நாடுகளில் இருக்கக்கூடிய மன்னர்களும் அவங்க வீட்டில் ஒரு சின்ன ஜன்னல் மாதிரியான ஷேப்பை உருவாக்கி அதில் ஒரு பெரிய ஓட்டை இருக்கும், அது வழியாக அவங்களோட பட்டை வெளியே திணிச்சு அவங்களோட கழிவுகளை வந்து வெளியேற்றிக்கிட்டு இருந்தாங்க. அது சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைக்கு பக்கத்துலேயே அவங்க வீடு உருவாக்கியிருக்கும். ஸோ அவங்களோட கழிவுகள் நீரில் போய் விழுகிற மாதிரி செட் பண்ணாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில வீடுகள் நீர்நிலைக்கு பக்கத்தில் அவங்களால வாங்க முடியாதுல்ல, அதனால் நீர்நிலையை அமைச்சு அதில் வந்து மீன்களை வளர்த்து அதில் அவங்களோட கழிவுகள் விழுகிற மாதிரி செட் பண்ணாங்க. அதையும் தாண்டி இன்னும் ஒரு சில செல்வந்தர்கள் அவங்களால நீர்நிலையெல்லாம் அமைக்கிற அளவுக்குலாம் பணம் இல்லை, பட் இருந்தாலும் toilet ஃபெசிலிட்டி வேணுன்றதுக்காக தெருவுலேயே அவங்க toilet அந்த கழிவுகளை விழுகிற மாதிரியே இதே சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இதே விஷயத்தை தான் மன்னர்களும் பயன்படுத்தினாங்க. பட் அவங்க இதில் ஒரு சில மாடிஃபிகேஷன் பண்ணாங்க. Because இது வந்து ஒரு அன்சேஃபான விஷயம். மேபி யாராவது எதிரிகள் இவங்களோட பட் முழுக்க முழுக்க வெளியே இருக்குது, யாராவது அம்பை வச்சு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அகால மரணம், படாத இடத்துல பட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால மன்னர்கள் வந்து அவங்களோட பாடி முழுக்க முழுக்க உள்ளே இருக்கிற மாதிரியும் ஒரு சின்ன ஓட்டை வழியாக அவங்களோட கழிவுகள் கீழே போய் விழுகிற மாதிரியும் ஆரம்ப கட்டத்தில் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ட்ரெயின்குள்ளே எப்படி டாய்லெட்லாம் இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அப்போ கூட அதில் ஒரு ஹோல் இருக்குது, ஒரு திறந்த வழியான ஓட்டை தெரியுது, யாராவது அம்பை கீழே ஓடி மேலே அடித்து எதுவும் பண்ணிட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லி பயந்து அந்த ஓட்டை இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு சிம்னி மாதிரியான செட்டப்பை உருவாக்கி அது ஒரு குடோன் மாதிரியான இடத்துல போய் அந்த கழிவுகளை விழ வைக்கிற மாதிரி செட் பண்ணி அந்த குடோனில் விழக்கூடிய கழிவுகளை ஒரு பர்சன் எடுத்துகிட்டு போய் வெளியே கொட்டிட்டு வருவான். தினமும் ஒரு 2 தடவை 3 தடவைன்னு சொல்லி இது நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி வந்து மன்னர்கள் கொஞ்சம் அதை மாடிஃபை பண்ணி பயன்படுத்தினாங்க. ஸோ இவங்க யூஸ் பண்ண இதே சிஸ்டத்தை தான் இன்றைக்கி நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் போல் டெவலப் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். That's it. ஆனால் இதில் கிரேசியான விஷயம் என்னென்னா, மோஸ்ட் ஆஃப் the middle ஏஜில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக நகரப்புறங்களில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய மக்களோட வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான நாத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். Because கழிவுகள் எல்லாமே வந்து வெளியே திறந்த வெளியில் விழுகுது, அதை க்ளீன் பண்ணுறதும் கிடையாது. அண்டு மன்னர்களோட கேசல்ஸ் வந்து தனியாக தான் இருக்கும், ஒரு தூரத்தில் அவுட்டரில் தன்னந்தனியாக தான் வந்து இருக்கும். பட் இருந்தாலும் அவங்களோட கழிவுகளோட அந்த நாத்தமே அந்த கேசல் முழுக்க சூழ ஆரம்பிக்கும். ஸோ மன்னர்கள் மட்டும் கொஞ்சம் தெளிவாக இதை எப்படி யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, ஒரு மாதத்துக்கு ஒரு கேசலில் இருப்பாங்க, இன்னொரு மாதத்துக்கு வேற ஒரு கேசலுக்கு போயிடுவாங்க. ஏன்னா இப்போ ஒரு கேசலில் வந்து அவங்களோட கழிவுகள் கீழே விழுந்து ஒரு மாதிரி நாத்தத்தை வந்து உருவாக்கிருச்சு. ஒரு மாதம் முழுக்க அங்கே தங்கிட்டாங்க, அது ஒரு நாத்தத்தை வந்து கிரியேட் பண்ணிருச்சு. இப்போ அதை ஒரு 2-3 மாதத்துக்கு நம்ம பயன்படுத்தாமல் இருந்தோம்னா அந்த நாத்தம் வந்து காற்றோட காற்றா கரைஞ்சிரும். I mean it's gone. Okay, so அந்த நாத்தம் வந்து போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி இந்த கேசலுக்கு வந்து வருவாங்க. ஸோ ஒரு மாதம் ஒரு கேசலில் வந்து அவங்களோட கழிவுகளை வெளியேற்றுறதுக்காக பயன்படுத்துவாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு கேசலுக்கு போவாங்க, அங்கே இருப்பாங்க. திருப்பி இந்த கேசலுக்கே ஒரு மாதம் கழித்து திரும்பவும் வருவாங்க. இப்படி 2-3 கேசல்ஸாக அவங்க வந்து உருவாக்கி வச்சு மாற்றி மாற்றி இந்த ஒரு விஷயத்துக்காகவே பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதுதான் டாய்லெட்டோட வரலாறு. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். And bye from Rishavan.